வணக்கம் நண்பர்களே. எதிர்மறை எண்ணம், எதிர்மறை ஆற்றல் எளிதில் உங்களை விட்டு போகணும்னா நீங்கள் செய்ய வேண்டிய இரண்டே விஷயம். இந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா அந்த நெகட்டிவ் எனர்ஜி அல்லது எதிர்மறை எண்ணம் உங்களை விட்டு உடனே விலகிவிடும். ஒன்று சூரிய ஒளி, இரண்டு தண்ணீர். இந்த சூரிய ஒளிக்கு அவ்வளவு ஒரு பவர் இருக்குங்க. அப்போ நமக்கு அதிகமான எதிர்மறை எண்ணமும் எதிர்மறை ஆற்றலும் உருவாகும் போது நம்ம அந்த சூரியனை பார்த்து ஒரு அரை மணி நேரம் நடந்தோம்னா அந்த எதிர்மறை எண்ணம் நம்மளை விட்டு விலகும், நமக்கு ஒரு பாசிட்டிவிட்டி கிடைக்கும். நம்பர் 2, எண்ணத்தை விலக்கி நேர்மறை எண்ணத்தை அதிகப்படுத்துது. இதைத்தான் நம்ம முன்னோர்கள் கூட ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கேயாவது பெறப்பட்டாங்கன்னா ஏதாவது சகுன தடை அல்லது ஏதாவது ஒரு நெகட்டிவாக நடந்ததுன்னா உடனே வீட்டுக்குள்ளே வந்து ஒரு செம்புலேயோ கிளாஸ்லேயோ தண்ணியை குடிச்சிட்டு ஒரு 5 நிமிஷம் உட்காந்துட்டு அப்புறம் போவாங்க. ஸோ அந்த அளவுக்கு அந்த தண்ணீருக்கு எதிர்மறை ஆற்றலும் எதிர்மறை எண்ணத்தை விளக்கக்கூடிய சக்தி இருந்ததுன்னு ஆதிகாலம் தொட்டே நம்ம முன்னோர்கள் அதை மிகவும் சரியான விதத்தில் பயன்படுத்தினாங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயந்தாங்க ஈஸியாக எளிதில் நம்ம எதிர்மறை எண்ணத்தையும் எதிர்மறை ஆற்றலையும் விளக்க முடியும். அதை விளக்குனாலே நேர்மறை எண்ணம் அதிகரிக்கும், நம்ம செயலில் வெற்றி உருவாகும். எதுலையெல்லாம் நம்ம நேர்மறையாக நினைக்க நினைக்க நம்மளுடைய வாழ்க்கையில் வெற்றி அதிகரிக்கும். ஸோ வாழ்க்கையில் வெற்றி அடைய, நேர்மறை எண்ணம் அதிகரிக்க, எதிர்மறைகளை குறைக்க தண்ணீரையும் சூரிய ஒளியும் நேச்சுரலாக கிடைக்கக்கூடியதை பயன்படுத்துங்க, ஜெயிக்க வைக்குங்க. அதுதான் உங்கள் வாழ்க்கையின் வெற்றிக்கு மேலும் வழிகோட்டும். மற்ற எல்லா மெத்தடும் எத்தனையோ இருக்குது, இது இன்ஸ்டண்ட்டாக எளிதில் எதிர்மறை எண்ணத்தை மாற்றக்கூடியது. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.